இந்த Gopi Sudhakar அடிச்ச அடியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்ட பரம்பரையாக பேண்ட பரம்பரையாக ஆகிட்டாங்க. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்துட்டு இந்த Society பாவங்கள்னு ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் கீச்சு தொங்க விட்டுருந்தாங்க. அதுலேயே முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரியலில் வந்துட்டு அந்த காரில் ஏறிட்டு ரெண்டு சைடாக காரை போட்டு நல்லா குலுக்கு குலுக்குன்னு குலுக்கிட்டு இருந்தானுங்க. அதெல்லாம் போட்டு தரமாக வந்து செஞ்சு விட்டாங்க. அதில் வந்து ஒருத்தர் வந்து ரியாக்ட் பண்ணியிருந்தார். ஒரு நல்ல ஒரு மஞ்சள் சட்டை போட்டுக்கிட்டு நல்லா மூஞ்சி ஃபுல்லாக நல்லா ஏதோ மஞ்சள் பூசினா மாரி உக்காந்துட்டு ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காரு. டே கோபி சுதாகருங்களா, நீங்கள் வந்துட்டு கோமாளித்தனமாக வீடியோ பண்ணுறீங்களா, அதை மட்டும் பண்ணுங்க, எதுக்கு இதெல்லாம் வந்து பண்ணிட்டுருக்கீங்கன்னு சொல்லிட்டு அதில் நாய்ங்க வேறு சொல்லி வேறு அவர் வந்து திட்டியிருக்காரு. சார், அதை பற்றி நீங்கள் யார் சார் பேசுகிறதுக்கு? அவங்க சேனலு அவங்க வந்து வீடியோ பண்ணுறாங்க, அவங்க வந்து பொதுவாக பண்ணும்போது நீங்கள் யாரை சொல்கிறதுக்கு? டெலீட் பண்ணுன்னு சொல்கிறதுலாம் நீங்கள் யார்? அப்போ ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு வந்துட்டு வலிக்குது இடிக்குது எல்லாம் இது பண்ணுதில்ல. அப்போ அதேமாரி நீங்கள் வந்துட்டு அந்த வீடியோ பார்த்து நீங்களும் வந்து கம்முன்னு இருங்க. பார்த்தீங்களா, அதோட போயிட்டே இருங்க. அதை விட்டு வந்து எங்கள் ஆளுங்க எங்கள் ஆளுங்களுக்கு வந்து இப்படிலாம் வந்து பேசாதீங்க அப்படின்னு வீடியோ வந்துட்டு போடாதீங்க எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்துட்டு. அப்படி உங்கள் ஆளுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல நோவுது வலிக்குதுன்னா உங்கள் ஆளுக்காக ரோட்டில் இறங்கி போராடுங்க. நிறையா பேர் மஞ்சள் மாக்கன்ஸ்லாம் வந்து கதறிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த குட்டி குஞ்சான்ஸ்லாம் இருப்பாங்களே, என்னென்ன வந்துட்டு நம்மளை வந்து செய் செய் செஞ்சிட்ருக்காங்க. அந்த பெரிய குஞ்சான்ஸ் கிட்ட சொல்லும் போது இந்த வடிவேல் சொல்லுவார்ல, எனக்கும் அப்படி தான்டா இருக்குது, இந்த அண்ணனுக்கும் வந்து யாரும் இல்லை, சரி இந்த அண்ணனுக்கு நீ தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் வந்துட்டு ஃபீல் பண்ணிப்பாங்களா, அந்த மாரி வந்துட்டு பண்ணிகிட்டு இருக்கானுங்க. மற்றவங்க அதை பற்றி பேசுகிறத தயங்கும் போது அந்த இடத்துல நீங்கள் வந்து இயல்பாக அதை வந்துட்டு பண்ணது வந்து நல்லா இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இந்த நிறைய அந்த பேரை வந்துட்டு கதற விட்டது வந்துட்டு நல்ல கதறல்ஸாக இருந்துச்சு.